ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் உங்களை சிநேகிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மல்கியா ஒன்று இரண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மல்கியா புத்தகத்திற்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நானூறு ஆண்டுகள் மௌனமாய் இருந்தார். அதனுடைய காரணம் என்ன என்பதை நாம் இன்று முதல் தொடர்ந்து நாம் தியானிப்போம். ஏன் ஆண்டவர் மௌனமாய் இருந்தார், அதனுடைய காரணம் என்ன என்பதை நாம் ஒவ்வொரு வசனமாக நாம் தியானித்து புரிந்து கொள்வோம். விசேஷமாக கோரேசு ராஜானுடைய காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய தேசத்திற்கு திரும்பி ஆலயத்தை கட்டும்படியாக தேசத்திற்கு வருகிறார்கள். அங்கே வந்து அவர்கள் ஆலயத்தை கட்டி அநேக காரியங்களை, தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்தாலும் கர்த்தர் அவர்களோடு கூட பேசாமல் இருக்கிறார். அதாவது மௌனமாய் இருக்கிறார். அந்த காலத்தில் ராஜாக்கள் இல்லை, தீர்க்க தரிசனங்கள் இல்லை, தரிசனங்கள் இல்லை, சொப்பனங்கள் இல்லை, ஊரிம் தும்மிம் எதன் மூலியமாகவும் கர்த்தர் பேசவில்லை. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு சில காரியங்களை அவர்கள் தேவனுக்கு முன்பதாக, இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு முன்பதாக முரட்டாட்டமாக, கடினமான, வேதனையான, துக்கமான ஒரு சில காரியங்களை தேவனுக்கு உண்டாக்கினதன் மூலமாய் தேவன் மௌனமாய் இருந்தார் என்று வேத வல்லுநர்களும் வேத வசனங்களும் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இதில் முதலாவது காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு நீங்கள் என் என்னை எங்களை எப்படி சிநேகித்தீர்கள் என்றீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபு சகோதரர் அல்லவா, ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன் அல்லவா என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் நான் உங்களை சிநேகிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், அதாவது I love you என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப அதற்கு மாறாக இவர்கள் என்ன சொல்ற, அப்படியா எங்களை நேசிக்கிறீங்களா, ஐயோ நாங்களும் உங்களை நேசிக்கிறோம் ஆண்டவரே, உங்களுடைய அன்பு எனக்கு தெரியும், உங்களுடைய அன்பு எங்களுக்கு புரியும், உங்களுடைய அன்பின் ஆழத்தை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் எங்களை சிநேகிக்கிறார்னா எப்படி சிநேகிக்கிறார் என்று கர்த்தரிடத்துல திரும்பவும் கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ இந்த வார்த்தை எப்படி ஒரு மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி, அவரை வேதனைப்படுத்தின மாதிரி, அவர் இவ்வளவு நாள் செஞ்ச அன்புக்கு எதிர்மறையாக அவர்கள் பேசுகிறாங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கர்த்தருடைய மனதை மிகவும் வேதனைப்படுத்தி ஆண்டவர் நானூறு வருடங்கள் மௌனமாய் இருந்ததற்கு காரணமாக இருக்கிறது. இன்று நீங்களும் நானும் கர்த்தர் நம்மோடு கூட மௌனமாய் இருக்கிறாரா, நம்முடைய விஷயத்தில் அவர் பேசாமல் இருக்கிறாரா, தரிசனத்தின் சொப்பத்தின் மூலம் சொப்பனத்தின் மூலமாக இடைபடாமல் இருக்கிறாரா? அதற்கு காரணம் நாம் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல், ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளாமல், ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறவர்களாய் இருந்தால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி, ஆண்டவரே நான் உங்களுடைய அன்பை நான் புரிந்து கொள்ளாமல் எப்போ என்னை நேசிச்சிங்க, எப்போ என்னை அன்பு செலுத்துறீங்கன்னு சொல்லிட்டு நான் திரும்பி கேட்கிற இஸ்ரவேல் மக்களை போல இருந்தால் என்னை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உம்முடைய அன்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்து ஆண்டவரே நீர் எங்களோடு கூட மௌனமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து எதனால் கர்த்தர் எங்களோடு கூட மௌனமாக இருக்கிறார் என்பதை ஆண்டவர் அறிந்து அதை நாங்கள் மாற்றிக்கொண்டு உம்முடைய ஆண்டவரே சமூகத்தில் ஆண்டவரே உம்முடைய ஐக்கியத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.